ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால சிவபெருமானுடைய கோளறு திருப்பதிகத்தை பாடும் பொழுது சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். அதில் உள்ள எல்லா பாடல்களையும் பாடலைன்னா கூட வேயுறு தோளிபங்கன் அந்த பாடலை மட்டும் பாடினா கூட உங்களுக்கு நன்மை பயக்கும். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.